கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் ஒரு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்க தேவன் கிருபை செய்திருக்கிறார். இதற்கு முந்தைய செய்திகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த செய்தியை கேட்கிற உங்கள் அனைவரையும் தேவன் தாமே தமது பரிபூரண ஆசீர்வாதங்களினால் நிறைப்பாராக என வாழ்த்துகிறேன். இந்த நாளின் கர்த்தருடைய ரேமா வார்த்தை அது இரண்டு கொரிந்தியர் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். தேவனாகிய கர்த்தர் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு சொன்ன வார்த்தை, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். இந்த வார்த்தை நமக்கும் உரியதாய் இருக்கிறது பிரியமானவர்களே. இந்த குறிப்பிட்ட வார்த்தை பவுலுக்கு எப்போது வெளிப்படுத்தப்பட்டது? என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டுள்ளது, அதை நீக்கி விடும்படி கர்த்தரிடத்தில் மூன்று முறை வேண்டிக் கொண்டேன். ஆனால் பவுலின் வேண்டுதலின்படி, விருப்பத்தின்படி தேவன் அந்த முள்ளை நீக்கிவிடவில்லை. மாறாக உன் பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என அவர் வாக்கு கொடுக்கிறார். என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லி பவுலுக்கு அவர் பதிலாக அவர் கூறுகிறார். ஆட்டோவில் செல்லும் பொழுது, காரில் செல்லும் பொழுது ஸ்பீட் பிரேக்கரில் மெதுவாக செல்லுங்கள் என நான் கூறுவேன். பஸ்ஸில் செல்லும் பொழுது அப்படி சொல்ல முடியாது. அதை நான் சமாளித்துக் கொள்வேன். கர்த்தர் என் பலவீனத்திலே என்னை பலப்படுத்துகிறார். அன்பானவர்களே, உங்களை திடப்படுத்தும்படி, உங்களை உற்சாகப்படுத்தும்படி, உங்களுக்கு நம்பிக்கை அளிக்கும்படி சொல்கிறேன். கர்த்தருடைய கிருபை உங்களுக்கு போதும். உங்கள் பலவீனத்திலே அவர் பலம் பூரணமாய் விளங்கும். தாவீது அரசன் கம்பீரமாய் முழங்குவதை பாருங்கள். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும். இந்த செய்தியை பதிவு செய்வதற்கு முன்பாக நேற்று ஒரு நண்பரை சந்தித்து பேசிக் கொண்டிருந்த பொழுது அவர் சொன்ன ஒரு சம்பவத்தை குறித்து இங்கே குறிப்பிடுவது மிகுந்த பிரயோஜனமாய் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். சாது ஒருவரை ஒரு தேள் கொட்டியது. அதை எடுத்து அருகில் விட்டார். மீண்டும் அந்த தேள் வந்து அவரை கொட்டியது. மீண்டும் அதை எடுத்து அருகில் விட்டார். மீண்டும் அந்த தேள் வந்து அவரை கொட்டியது.
மீண்டும் அதை எடுத்து அருகில் விட்டார். இதை பார்த்து கொண்டிருந்த ஒருவர் அந்த சாதுவிடம் கேட்டார், அந்த தேள் உங்களை பலமுறை கொட்டிய பொழுதும் அதை பொறுமையோடு எடுத்து அருகில் விடுகிறீர்களே, ஏன் என்றார். சாது புன்முறுவலோடு கூறினார், தேளின் சுபாவம் கொட்டுவது, எனது சுபாவம் அதை காப்பாற்றுவது. அவரின் இந்த பதில் அனைவரின் சிந்தனைக்குரியதாய் இருக்கிறது. அன்பானவர்களே, கர்த்தர் தாமே அவருடைய வல்லமையினால், சத்துவத்தினால், தம்முடைய பலத்தினால் நம்மை பரிபூரணமாய் நிரப்பும்படி அவரிடம் வேண்டிக் கொள்வோம். தேவன் நமக்கு வாக்கருளிய அந்த வார்த்தையின்படியே அவர் நம்மை பலப்படுத்துவார். அவருடைய சத்துவத்தினால் நம்மை நிரப்புவார். அவருடைய வல்லமையினால், சத்துவத்தினால் தேவ திட்டங்களை, தரிசனங்களை செய்ய நம்மை அவர் அனுதினமும் அவர் நடத்துவார். தேவனுடைய மாறாத அன்பும் கிருபையும் உங்கள் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். May God Almighty Jesus bless you all.